வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கு தமிழுக்கு ஏற்கனவே ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஜிகேக்கான book wise free test batch பிப்ரவரி இருபதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜிகேக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெஸ்ட் ஷெடியூலில் இருக்கும். அந்த ஷெடியூல் ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த டேட் படி நைட்டு செவன் ஓ கிளாக் வந்து உங்களுக்கு அதற்கான கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஃபுல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஜிகேக்கு ஒவ்வொரு யூனிட்லேருந்தும் நம்ம வந்து இது வரைக்கும் T N P S C எக்ஸாமில் கேட்ட கொஷின்ஸை தொகுத்து வீடியோவில் கொடுக்குறோம். இந்த டெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்திய தேசிய இயக்கத்தில் தேசிய மறுமலர்ச்சி அப்படிங்கிற டாப்பிக்கில் இது வரைக்கும் T N P S C எக்ஸாமில் கேட்ட முக்கியமான எழுபத்தஞ்சு வினாக்கள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து பார்ட் ஒன். பார்ட் ஒனில் உங்களுக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். ஏற்கனவே அந்த கொஸ்டின் வந்து நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், அதற்கான கொஸ்டின் பேப்பர் இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு இந்த ஆன்சர் கீ வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நான் அப்படியே உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு answer C, second question A. இப்போ இந்த பிடிஎஃபை நான் வந்து உங்களுக்கு இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி கீ செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன், டவுன்லோட் பண்ணி கீ செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு இது எப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை கன்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு இதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நம்ம இது வந்து இது இந்த பேட்ச் பொறுத்த வரைக்கும் நம்ம இது வந்து பேட்சாக கிடையாது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்னா ஒவ்வொரு டாப்பிக்லையும் தொகுத்து உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாகவே கொடுத்துருவோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, எப்போ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம வீடியோவாக போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு டைம் நிறைய வேஸ்ட் ஆகும். ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு பிடிஎஃபாகவே கொடுத்துருவோம், நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எப்படி இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.